Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா.
நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் முப்பத்து ஐந்து. சில விஷயங்களை பத்தி நம்ம வச்சிருக்கிற ஆழமான நம்பிக்கைய அவ்வளோ ஈஸியா மாத்திக்க முடியாது. ஆனா நம்ம நம்பிக்கைக்கு விதிவிலக்கான சம்பவங்கள் நடக்கிறப்ப என்ன ஓட்டத்தை மாத்திக்கிறது தானே புத்திசாலித்தனம். இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. சூடான காஃபி, சுவையான மெல்லிசை இவை எதுவும் இல்லாத மழை காலத்தின் மாலை நேரங்கள் கூட ரசிக்கத்தக்கவையே. உடன் துணையாக நீ இருப்பின். இஷானின் இன்ஸ்டாகிராம் போஸ்டை அத்தோடு ஆயிரமாவது முறை வாசித்து அசட்டு சிரிப்பு சிரித்துக் கொண்டாள் சாத்வி. எண்டமூரி வீரேந்திரநாத்தின் ஒரு மழைக்காலத்து மாலை நேரம் தமிழ் மொழிபெயர்ப்பு புத்தகத்தின் அருகே காஃபி கப் ஒன்று இருக்கும் புகைப்படத்துடன் மேற்சொன்ன கேப்ஷனை பதிவிட்டிருந்தான் அவன். கேப்ஷனை ஒவ்வொரு முறை வாசிக்கும் போதும் விவரிக்க முடியாத சிலிர்ப்பொன்று மேனியெங்கும் பரவி அவளை நாணத்திற்குள்ளாக்கியது. வெட்கம் வரும் சமயங்களில் எல்லாம் இப்படித்தான் உடல் சிலிர்க்குமோ என இதுவரை வெட்கி பழக்கமற்ற மனம் கேட்டது. இன்ஸ்டாகிராம் பதிவின் கீழே கமெண்ட் செய்வோமா என்று துடுக்குத்தனமான எண்ணம் ஒன்றும் பிறந்தது. விரல்கள் தொடுதிரையில் தெரிந்த எழுத்துக்களை வருடி வார்த்தைகளை பிரசவித்தன. மழைக்காலத்து மாலை நேரங்கள் வாசோடிலேஷனுக்கு பிரசித்தி பெற்றவை. இப்படிக்கு அட்ரினல் சுரப்பி. ஏதோ ஒரு குறுகுறுப்பில் குருட்டு தைரியத்தோடு கமெண்ட் செய்து விட்டாள். அடுத்த நொடியில் இந்த கமெண்டை இஷான் பார்த்தால் தன்னை பற்றி என்ன நினைப்பானோ என்ற கவலை தொற்றிக் கொண்டது. ஏற்கனவே பெண்களை பற்றி நல்லெண்ணம் அவனுக்கு துளியும் கிடையாது. நான் மட்டும் அவனுக்கு ஸ்பெஷலா என்ன? அப்போது அரைக்கதவு தட்டப்படும் சத்தமும் அதைத் தொடர்ந்து கதவை திறக்கும் சத்தமும் கேட்டது. காயத்ரி வருகிறார் என்றதும் வேகமாக இன்ஸ்டாகிராம் செயலியை க்ளோஸ் செய்ய எண்ணியவளின் அவசரம் புரியாமல் மொபைல் ஹேங் ஆனது. அறையின் வாயிலுக்கும் ஸ்டடி டேபிளுக்கும் இடையே சில அடிகள் தூரம் இருக்குமா? அதை கடந்து காயத்ரி அவளை நெருங்க எடுத்துக்கொண்ட நேரம் சில நொடிகள் இருக்குமா? அதற்குள் படபடப்பில் வியர்வை ஊற்றாக பெருகி சாத்வியை நனைத்தது.
காயத்ரியிடமிருந்து மொபைலை மறைப்பதற்குள் அவரது பார்வையில் சாத்வியின் இன்ஸ்டாகிராம் திரை பட்டுவிட்டது. இஷான் ரவீந்திரனின் பதிவை மகள் பார்த்து கொண்டிருப்பதை அவர் கண்டுகொண்டார். குற்றம் செய்து மாட்டிக்கொண்ட பாவனையில் சாத்வி தலை குனிய காயத்ரியின் மனமோ பரிதவிக்க தொடங்கியது. மொபைலை வாங்கியவர் என்ன இது என்பது போல மகளை பார்த்தார். மா, நான் சும்மாதான் பார்த்தேன். காயத்ரியின் முகம் கடினமானது. சாத்வியின் மனம் தேவையற்றதை சிந்திக்குமோ என பதன் பருவத்தில் அவர் பயந்திருக்கிறார். ஆனால் அந்த பயத்திற்கு அவசியமே இல்லாதது போல ஆண் பெண் நட்பை பற்றிய தெளிவான புரிதலுடன் இளங்கலையை படித்து முடித்து அவரது வயிற்றில் பால் வார்த்திருந்தாள் சாத்வி. அப்படிப்பட்ட பெண்ணுக்கு இஷான் விஷயத்தில் மட்டும் தனது பேச்சை கேட்கும் எண்ணம் இல்லை என்றால் என்ன அர்த்தம்? மகளின் மனம் அவனிடம் தடுமாறுகிறதே. தாய் மனம் பரிதவித்தது. என் கூட கொஞ்சம் வா என மகளை பழைய பொருட்களை மட்டும் அடுக்கி வைத்திருக்கும் அறைக்கு அழைத்துச் சென்றவர் சில புத்தகங்களை அவளிடம் நீட்டினார். சாத்வி அவற்றை வாங்கி பார்த்தாள். அனைத்திலும் எழுத்தாளரின் பெயர் பரந்தாமன் என அச்சிடப்பட்டிருந்தது. அப்பாவோட புக்ஸாமா? ஆமாம் என்பது போல தலையசைத்தார் காயத்ரி. அவரது கணவரும் சாத்வியின் தந்தையுமான பரந்தாமன் அரசு வேலையில் இருந்தபோதே எழுதுவார். எழுதிய கதைகளை புத்தகமாகவும் பதிப்பித்திருந்தார். அதே வழியில் மகளும் செல்வது பிடிக்காமல்தான் அவளது எழுத்தை ஊக்குவித்ததில்லை காயத்ரி. இப்ப எதுக்குமா இதை காட்டுறீங்க என புரியாமல் கேட்டாள் சாத்வி. கலையார்வம் உள்ள ஒரு ஆணுக்கு தன்னோட லைஃப் பார்ட்னர் வேறொரு கலையில பேர் வாங்கினா பிடிக்காது சாத்வி. இதுக்கு மேல விளக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். இனிமே இஷான் விஷயத்துல உன்னை நான் எதுவும் சொல்ல போறதில்ல என சுருக்கமாக பேச்சை முடித்து கொண்டு இடத்தை காலி செய்தார் காயத்ரி. சாத்வி அன்னையின் கூச்சை ஆராய துவங்கினாள். காயுக்கும் செலோ வாசிக்க தெரியும் என்ற அமரேந்திரன் மனக்கண்ணில் வந்து போனார். உங்களுக்கு செலோ வாசிக்க தெரியுமாமா? ஏன் நீங்க வாசிச்சதே இல்ல? உங்க அப்பாவுக்கு பிடிக்காதுன்னு கல்யாணம் ஆனதும் அதை மூட்டை கட்டி வச்சுட்டேன். வெறுமையோடு வந்த அன்னையின் பதிலை இப்போதைய அவருடைய பேச்சுடன் ஒப்பிட்டு பார்த்தவளுக்கு காயத்ரி மறைமுகமாக கூறிய அறிவுரை புரிந்தது. அரைக்கதவை மூடிவிட்டு வந்தவளை என்ன கொஞ்சம் பாரேன் என திரும்பி அழைத்தது அவளது மொபைல். அவளது கமெண்ட்டுக்கு இதயம் ஒன்றை அளித்திருந்தான் இஷான். கூடவே பதிலும் வந்திருந்தது.
மழை என்றதும் நினைவுக்கு வருபவை கருமை வண்ண குடை, கண்ணை பறிக்கும் மின்னல், சாம்பல் வண்ண புரூனோ பனானி டி ஷர்ட். அவளுக்கு கொடுத்த மாற்றுடையான சாம்பல் வண்ண டி ஷர்ட்டை குறிப்பு காட்டி பதில் கொடுத்திருந்தான் இஷான். எவ்வளவு கட்டுப்படுத்தி பார்த்தாலும் திமிரிக்கொண்டு நாணக்கொடி கன்னங்களில் சிவப்பு மலர்களை மலர வைத்தது சாத்விக்கு. அன்னையின் அறிவுரை கூட அறிவுக்கு புலப்படவில்லை. தன்னில் வந்த மாற்றத்தை பற்றி யாரிடமாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் துளிர்த்தது சாத்விக்கு. உடனே அவள் அழைத்தது நுபுரைத்தான். அன்று மாலை நடந்ததை மறக்காமல் கூறியவள் ஏன் நான் இப்படி உணர்கிறேன் என்று கேட்டு நுபூரை ஆச்சரியப்பட வைத்தாள். நீ என்ன சின்ன குழந்தையா சாத்வி? உன்னோட பிஹேவியருக்கு காரணம் புரியலன்னு என்ன கேக்குற? உன் மனசுல இஷான் மேல ஒரு இது. எது? பாரா, மறுபடியும் குழந்தை மாதிரி கேக்குற. சலிச்சுக்காத நுபூர், என் மனசுல உள்ளதை ஷேர் பண்ணிக்க எனக்கு வேற யார் இருக்காங்க? Oh my baby girl, love is blooming in your heart. இது ஆரம்ப ஸ்டேஜ் தான். கூடிய சீக்கிரம் உனக்கு காதல் முத்தி என்ன மாதிரி திரிவ. லவ்வா? நான் இப்படி ஃபீல் பண்றது இஷானுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னைய மத்த பொண்ணுங்க மாதிரி தப்பா நினைப்பான் நுபூர். அவன் சரியான மீசோஜினிஸ்ட் தெரியுமா? அடியே, எப்பேற்பட்ட மீசோஜினிஸ்டையும் மிஸ்டர் ரோமியோவா மாத்திடும் இந்த லவ். நீ சொன்னதும் அவரோட இன்ஸ்டா போஸ்டர் செக் பண்ணுன. சாருக்கும் உன் மேல ஒரு இதுன்னு தோணுது. நீ இப்படி என்கிட்ட பேசி குழம்புறதுக்கு பதிலா இஷான் கிட்டயே டைரக்டா கேட்டுட சாத்வி. பயமா இருக்குடி. எது? என் ஃப்ரெண்டு சாத்விக்கு பயமா? ஐம்பது ரவுடிங்களுக்கு மத்தியில தைரியமா நின்னு ஒரு செலிபிரிட்டிய காப்பாத்தினவ நீ. ரிப்போர்ட்டர்ஸ் முன்னாடி தைரியமா பேசினவளுக்கு இப்ப ஏன் பயம் வருது? அது என்னமோ தெரியல. ஒருவேளை இது இன்ஃபாக்சுவேஷனா இருக்குமோ? திடுதிடுப்புன்னு ஒருத்த மேல எப்படி லவ் வரும்? லவ் எப்ப வரும் எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது சாத்வி. அதுக்கு லாஜிக் சுத்தமா கிடையாது. உனக்கு இஷான் ரிஜெக்ட் பண்ணிடுவாரோன்னு பயம். பட் ரிஜெக்ஷனை நினைச்சு பயந்தா இந்த உலகத்துல யாருமே லவ் பண்ண முடியாதுப்பா. எப்பவுமே பசங்க தான் லவ் ப்ரொபோஸ் பண்ணணும்னு எதிர்பார்க்க கூடாது Sathvi. Men and women are ஈக்குவல்னு சொல்றோம்ல, அப்ப லவ்வ ப்ரொபோஸ் மட்டும் பசங்க முதல்ல பண்ணட்டும்னு ஏன் காத்திருக்கணும்? நுபூர் என்னென்னவோ உருவேச்சி சாத்விக்கு இஷான் மீது வந்த உணர்வுக்கு பெயர் காதல் என்று நம்ப வைத்தாள், புரிய வைத்தாள் என்றும் கூட கூறலாம். சாத்வி தோழியின் கூற்றையும் தனக்குள் நிகழ்ந்து கொண்டிருந்த மாற்றங்களையும் சீர்தூக்கி பார்த்துவிட்டு அந்த புதிரான உணர்வுகளை பற்றி இஷானிடம் கூறிவிடும் முடிவுக்கு வந்தாள்.
நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் முப்பத்து ஆறு. ஆழிக்குள் பூகம்பம் வந்துவிட்டதோ என்று ஐயம் கொள்ளும் அளவுக்கு ஆர்ப்பரித்து பொங்கிக் கொண்டிருந்தது கடல். முழு நிலவு அதற்கு காரணமாக இருக்கலாம், அல்லது கடற்கரையில் நிற்கும் காதலர்களின் மனநிலையை அந்த கடல் பிரதிபலிப்பதாகவும் வைத்துக் கொள்ளலாம். முகிலனும் மேகாவும் மனமெனும் பெட்டகத்தில் மறைத்து வைத்திருந்த காதலை வெளிப்படுத்த வேண்டிய தருணம் அது என்பதை தனது ஆர்ப்பரிப்பின் மூலம் கடல் இடும் கட்டளையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆல்பட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனுஸ்கிரிப்டிலிருந்து. பெய்திருந்த மழையின் அறிகுறியாக ஈரம் பரவியிருந்தது. வடகிழக்கு பகுதியில் இருந்த தோட்டத்தில் டிம்பர் ரூஃபில் பொருத்தப்பட்டிருந்த மஞ்சள் விளக்குகளின் ஒளியில் நாகலிங்க மரத்தின் இலைகளில் வைரங்களைப் போல நீர்த்துளிகள் மின்னின. அங்கே கிடந்த மர இருக்கையில் ஒன்றில் சாய்ந்து மொபைலின் திரையை புன்முறுவலோடு பார்த்து கொண்டிருந்தான் இஷான். அருகே கிடந்த டீஃபாயில் எண்டமூரி வீரேந்திரநாத்தின் ஒரு மழைக்காலத்து மாலை நேரம் புத்தகமும் காலியான காஃபி கோப்பையும் துணையாய் வீற்றிருந்தன. இக்காட்சி ஜானகியின் கண்களுக்கு தப்பவில்லை. மகனின் வயதுக்கு தனியே அமர்ந்து இப்படி சிரிப்பதற்கு காரணம் என்னவாக இருந்துவிட முடியும்? மெதுவாக அவன் அருகே சென்றவர் அவன் அறியா வண்ணம் தோள்பட்டை இடைவெளி வழியே மொபைல் தொடுதிரையை எட்டி பார்த்தார். அதில் அவனது பதிவும் அதற்கு சாத்வி அளித்த பதிலும் தெரிய மைந்தனின் சிரிப்புக்கான காரணகர்த்தா யார் என புரிந்துவிட்டது ஜானகிக்கு. என அவர் தொண்டையை செருமியதும் மொபைலை அவசரமாக பேண்ட் பாக்கெட்டுக்குள் போட்டுவிட்டு திரும்பினான் இஷான். என்னப்பா, மழைக்காலத்து மாலை நேரம் உன்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு போல. அவனது பதிவையும் சாத்வியின் பதிலையும் குறிப்பாக சொல்லி கேட்டார் ஜானகி. அவனோ புத்தகத்தை கூறுகிறார் என்று எண்ணிவிட்டான். ஆமாமா, ஃபென்டாஸ்டிக் ரைட்டிங் என சிலாகித்தான். ஜானகி இருக்கையில் அமர்ந்த வண்ணம் நமட்டுச் சிரிப்போடு புத்தகத்தை எடுத்துக்கொண்டாள். நான் புக்க சொல்லலையே, ஓ இன்ஸ்டா போஸ்டையும் அதுல வந்த கமெண்ட்டையும் சொன்னேன். மாட்டிக்கொண்டோமே என நுனிநாக்கை கடித்தான் இஷான். அன்னையின் கரங்களை தனது கரங்களுக்குள் பொதிந்து கொண்டவன், எனக்கு சாத்விய ரொம்ப பிடிச்சிருக்குமா, I think I'm in love என்று சொல்ல, கௌதம் வாசுதேவ் மேனனோட ஹீரோவையே மிஞ்சிட்டடா, அவங்க தான் பேரண்ட்ஸ் கிட்ட இவ்வளோ கேஷுவலா லவ் சொல்லுவாங்க என கிண்டல் செய்தாலும் ஜானகி அவனது காதலுக்கு தடைக்கல்லை வீசவில்லை. சாண்ட்ராவுடன் மகன் பழகிய போது எச்சரித்ததோடு தனது எல்லையில் நின்றவர் அல்லவா சாத்வி. மகனுக்கு செய்த உதவிகளை கேள்விப்பட்டு அதை நேரிலும் கண்ட பின்னர் அவனது காதலுக்கு மறுப்பு கூறுவாரா என்ன?
என்ன ஒன்று, மகன் கொஞ்சம் அவசரப்படுவதாக மட்டும் தோன்றியது. அதை அவனிடம் வெளிப்படையாக கூறியும் விட்டார். அவனும் அதை ஒப்புக்கொண்டான். அவளோட சின்ன சின்ன மேனரிசம் கூட எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குமா. பொண்ணுங்களை பத்தி நான் வச்சிருந்த மைண்ட் செட்டை உடைச்சு எரிஞ்சவங்கிறதுனால அவ மேல வந்த அட்ராக்ஷன் இப்ப லவ்வா டெவலப் ஆயிருக்கு. டு பி ஃப்ராங்க், அவளை நேர்ல பார்த்தப்பவே வெறுமன ஃப்ரெண்டா மட்டும் இருக்கலாம்னு நினைச்ச எண்ணத்தை மாத்திக்கிட்டேன். இஷான், உன் விருப்பத்துக்கு நானும் உன் அப்பாவும் நோ சொல்ல மாட்டோம். சாத்வி மனசுல என்ன இருக்குன்னு கேட்டுக்க. சப்போஸ் அவளுக்கு இந்த மாதிரி என்ன இல்லைன்னா don't force her. மகனே ஆனாலும் காதல் என்ற பெயரில் பெண்ணொருத்தியை கட்டாயப்படுத்தக் கூடாதென கண்டிப்பாக கூறினார் அவர். I won't force ஹர்மா. இன்னொன்னு தெரியுமா, யாராலையும் அவளை ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அவளா விரும்பினாதான் என்னால அவளை லவ் பண்ண முடியும். மெச்சுதலாக இஷான் கூறவும் ஜானகி மகனை கேலியாக பார்த்தார். உண்மையாமா? அவன் அழுத்தி கூறவும் சரிடா சரிடா நம்பிட்டேன் என்றவர் மகனின் சிலையை கலைத்துவிட்டு எழுந்து சென்று விட்டார். அவர் செல்லவும் இஷானின் மொபைலுக்கு நோட்டிபிகேஷன் வரவும் சரியாக இருந்தது. யாரென பார்த்தவனின் முகமெங்கும் பரவசம். நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாமா இஷான்? மாலை நேரத்து சம்பவங்களுக்கு பிறகு அவளது இந்த கேள்வியால் அவனுக்குள் இருந்த கற்பனைகளுக்கு இறகு முளைக்க ஆரம்பித்தது. Sure, but why? காரணமா தான் இஷான். எங்க மீட் பண்ணலாம்? இஷான் தாடையின் ரோமங்களை தடவி சில நொடிகள் யோசித்தவன் பீச் என பதிலளித்தான். பீச்சா? உன்னை யாரும் பார்த்துட்டாங்கன்னா மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனை கிளம்புமே இஷான். நம்ம கார்ல உட்காந்து பேசுவோம். இருட்டுனதுக்கு அப்புறமா கடல் பக்கத்துல போவோம். அப்ப யாரும் பார்க்க மாட்டாங்கல்ல. கார்லையா? ஏன் பயமா இருக்கா? எனக்கு என்ன பயம், நான் நாளைக்கு வரேன். எந்த பீச்னு கேட்கவே இல்ல. பதில் வரவில்லை. இஷானே பெசன்ட் நகர் கடற்கரைக்கு வரும்படி கூறவும் சரி என பதில் வந்தது. அத்துடன் இரவு வணக்கத்தை கூறி உரையாடலை முடித்து கொண்டவன் மறுநாள் சாத்வியிடம் காதலை எப்படி புரிய வைக்கலாம் என்ற யோசனையில் இரவை கழித்தான். மறுநாள் காலையில் கல்லூரிக்கு கிளம்பிய சாத்வி அன்றும் அன்னையிடம் பொய் கூறிவிட்டுத்தான் வீட்டை விட்டு கிளம்பினாள். கல்லூரிக்கு வந்து வகுப்பை அடைந்தவளுக்காக ஆவலோடு காத்திருந்தான் ஸ்வப்னில். எங்க கிளாஸ்ல ஏன் நிக்கிற ஸ்வப்? யாரையும் சைட் அடிக்கிறியா? கிண்டல் செய்தவளை முறைத்தான் அவன். அவனது கேமராவை எடுத்து நீட்டியதும் முகம் மலர்ந்தது. இஷான் சார் வீடியோவை ஷூட் பண்ணிட்டியா? நைட்டு உன்கிட்ட இருந்து மெசேஜ் வரலன்னு சோகமா இருந்த. இப்ப நான் ஹாப்பி. ரொம்ப சந்தோஷப்படாத, நான் வீடியோ ஷூட் பண்ணல. இந்த வீக்கெண்ட் இஷான் ஃப்ரீ தான், அப்ப போய் ரிலாக்ஸா ஷூட் பண்ணுவியான். இத இஷான் சாரே சொன்னாரா?
அப்போ அவனுக்கு பதிலா நானே சொல்றேன்னு நினைக்கிறியா? அவர் சொன்னா என்ன, நீ சொன்னா என்ன? கேட்டுவிட்டு அவன் சென்றுவிட அந்த ஒரு கேள்வியில் சாத்விக்குள் இனிய பரபரப்பு, சிறகு முளைத்து வானில் பறக்க துடிக்கும் பரவசம். நுபுர் வந்ததும் அதற்கு அரைமனதுடன் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அன்று மாலை பெசன்ட் நகர் கடற்கரைக்கு இஷானை சந்திக்க போவதை கூறினாள் சாத்வி. போனதும் யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு ப்ரப்போஸ் பண்ணிடு. சரிடி. சப்போஸ் அவன் ரிஜெக்ட் பண்ணுனா? அப்படி மட்டும் சொல்லாத நுபுர். சோகம் டன் கணக்கில் வந்து ஒட்டி கொண்டது சாத்வியின் வதனத்தில். உடனே ஆதுரமாக அவளை தோளணைத்தார் நுபுர். நிராகரிப்புக்கு பயப்படுறவங்க காதலிக்க கூடாதுன்னு நேத்து தானே அட்வைஸ் பண்ணுன. இன்ஸ்டன்ட் கல்யாணம் மாதிரி உனக்கு லவ்வும் இன்ஸ்டன்டா வந்திருக்கு. நீ லவ் பண்ற ஆள் ஒரு செலிபிரிட்டி, அவரோட உலகமும் உன்னோட உலகமும் வேற வேற. இதெல்லாம் தெளிவா மண்டையில ஏத்திக்கிட்டியா? சற்று யோசனை வயப்பட்டாள் சாத்வி. பின்னர் ஏதோ தீர்மானித்தவளாக, நான் இஷானை லவ் பண்றேன், கொஞ்சம் கொஞ்சமா அவனோட உலகத்தை நான் புரிஞ்சுப்பேன், அவனுக்கு என்னோட உலகத்தை புரிய வைப்பேன் என்றாள் நம்பிக்கையோடு. இதே அறிவுரையைத்தான் மித்ரன் இஷானுக்கு மொபைல் மூலமாக வழங்கி கொண்டிருந்தான். நான் நினைச்ச மாதிரி அந்த பொண்ணு மோசமானவே இல்ல, ஆனா நீ சட்டுன்னு லவ் சொல்றத என்னால ஏத்துக்க முடியல. மனசுல இருக்கிறத சொல்லிடு. அவளோட ஆன்சர் எதுவா இருந்தாலும் அதை ஏத்துக்க மனசு தயார்படுத்திக்க. இஷானுக்கு அத்தனை நாட்கள் சாத்வியோடு உண்டான பழக்கம் கொடுக்காத நம்பிக்கையை முந்தைய மழை நாளின் மாலை நேரம் கொடுத்திருந்தது. எந்த பெண்ணும் மனம் விரும்பாத ஒருவனின் தீண்டலில் நாணம் கொள்ள மாட்டாள். அவனது அருகாமை பிடிக்கவில்லை என்றால் அதை வெளிப்படையாக முகத்துக்கு நேராக கூறும் குணம் கொண்டவள் சாத்வி. அவளது நாணத்திற்கு அர்த்தம் நேசமாகத்தானே இருக்க முடியும் என மாலை வரை காத்திருக்க முடிவெடுத்தான் இஷான்.